அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷன் அன்பான வணக்கம். மூவாயிரம் வருடமாக ஒளி தேகம் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அவர்கள் என் குரு ஆதிநாத மகர்ஷி கற்றுக் கொடுத்து அவர் மூலியமாக நான் இந்த கலையை கற்று Guru Sakthi maiyam என்ற மையத்தில் நடத்தி கொண்டு வருகிறேன். பரம்பரையாக பார்த்துங்க, இது குரு பரம்பரை. எடுத்த பிறப்பு போதும் இறைவனை அடையணும். எளிய முறை. இறைவனை அடையக்கூடிய மார்க்கம்தான் யோக ஞான மார்க்கம். யோக மார்க்கம் ஞான மார்க்கம்னு சொல்லலாம். இறைவன் அடையக்கூடிய மார்க்கத்தில் வகைகள் என்ன, எத்தனை வகை இருக்குது அப்படின்னா கவனிங்க. ஒன்று அஷ்டாங்க யோகம், ரெண்டு மந்திர யோகம், மூணு தந்திர யோகம், நாலு நா ஞான யோகம், அஞ்சு பக்தி யோகம், ஆறு பாவனா யோகம், ஏழு பகிரங்க யோகம், எட்டு மா யோகம், ஒன்பது பாசுபத யோகம், பத்து கர்ம யோகம், பதினொன்று லம்பிகா யோகம், பன்னெண்டு சாங்கி யோகம், பதிமூணு பரியங்க யோகம், பதினாலு ராஜ யோகம், பதினஞ்சு அட யோகம், பதினாறு கிரியா யோகம், பதினேழு பிரம்ம வித்தை, பதினெட்டு நாத யோகம், பத்தொன்பது சதா பிராணாயாம வித்தை, இருபது சிவ யோகம், இருபத்தி ஒன்று அகவொளி யோகம், இருபத்தி ரெண்டு தீப ஒளி யோகம், இருபது மெய் வழி யோகம், இருபத்தி ரெண்டு மெய் ஞான யோகம், இருபத்தஞ்சு சூரிய யோகம், ஆறு வேதாந்த யோகம், ஏழு முத்திரை யோகம், எட்டு பதஞ்சலி யோகம், இருபத்தொன்பது பூரண யோகம், முப்பது தியான யோகம், முப்பத்தொன்று சன்மார்க்க யோகம், முப்பத்தி ரெண்டு சர யோகம், முப்பத்தி மூணு காயகல்ப யோகம், முப்பத்தி நாலு சக்கர யோகம், முப்பத்தஞ்சு சகஜ யோகா தியானம், முப்பத்தாறு உள் அக தியானம். ஆச்சுங்களா? இத்தனை யோகம் இருக்குது. இத்தனை யோகத்துக்கும் உணவு கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு இத்தனை இருக்குது. ஆனால் உணவு கட்டுப்பாடு சைவம் தான் சாப்பிடணும். நம்ம நம்முடைய யோகத்தில் நாத யோகம் இருக்கிறதுல தலை சிறந்த நாத யோகம். திருமூலர் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி பாட்டில் சொல்லியிருக்காரு, இறைவன் அடையக்கூடிய மார்க்கத்தில் யோக மார்க்கம்தான் தலை சிறந்ததுன்னு சொல்லிட்டார். யோக மார்க்கம் நாத யோகம்தான் தலை சிறந்த எளிய முறைன்ட்டார். இப்போ கவனிங்க, இப்போ கவனிங்க, இந்த யாத யோகத்தில் ஒரு மணி நேரத்தில் இறைவன் அடையக்கூடிய மார்க்கத்தில் முதல் படியே மனதை அடங்க செய்தல். நீ மனம் அட மனம் இருக்கிறவர்களும் பிறப்பு உண்டு. மனம் எண்ணங்களில் தொகுப்பாக இருக்கிற மூச்சா வெளியே போகுது. அப்போ இந்த ஒரு மணி நேரத்தில் மனசை அடங்க கற்றுத் தருகிறோம். எளிய முறை. மூணு வயசு குழந்தை முதற்கொண்டு சாகும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் இதை கற்றுக்கொள்ளலாம். ஒரு மணி நேரத்தில் இதை கற்றுக்கணும்னா இருபத்தி நாலு வருஷம் நீங்கள் இருந்தால் அதை கற்றுக்க முடியும். அதை குரு தன்னுடைய அனுபூதியில் ஆத்ம பலத்தில் அனுபூதி பெற்றதால், அந்த சதாகாலம் அதிலே இருப்பதால், தன்னுடைய அருளை உங்கள் உங்கள் செய்வதால் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு இறைவன் அடையக்கூடிய முதல் படை கேட்டு திறக்கப்படுகிறது. இதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.